இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலுக்காக அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலின் தினமும் கட்சியின் மூத்த தலைவர்களோடு ஆலோசனை நடத்தி வருகிறார். பிரதமரின் கன்னியாகுமரி கூட்டம் முடிந்த பிறகு நடந்த ஆலோசனையில் அதிமுகவை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டதாக திமுக வட்டாரங்கள் கூறுகின்றன. அந்த வட்டாரங்களில் மேலும் கூறியதாவது: பிரதான எதிர்க்கட்சி AIADMK என்றாலும் 2 ஆண்டுகளாக திமுகவை தினமும் குறிவைத்து விமர்சிப்பது அண்ணாமலைதான். ஆரம்பத்தில் திமுக இதை எதிர்பார்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழகத்தில் பாஜக சின்ன கட்சிதானே, அவர்களுக்கு பதில் சொல்லி முக்கியத்துவத்தை அதிகரிக்க வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் இருந்தனர். அதே நேரம் AIADMK அமுக்கமாக இருந்ததைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். அண்ணாமலை தொடர்ந்து குடைச்சல் கொடுத்தார். ஒரு கட்டத்தில் மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் என மத்திய பாஜக தலைவர்களும் இதில் சேர்ந்து கொண்டனர். கவர்னர் ரவி வேறு ஒரு பக்கம் குடைச்சல் கொடுக்க, பாஜகவுக்கு பதில் சொல்லி முக்கியத்துவம் கொடுக்கும் நிலைக்கு திமுக தள்ளப்பட்டது. பாஜகவும் திமுகவை வில்லத்தனமாக சித்தரிப்பதை தமிழகத்தோடு நிறுத்திக் கொள்ளாமல் தேசிய அளவில் பிரச்சாரம் செய்து வருகிறது. அமைச்சர் உதயநிதி சனாதன தர்மம் பற்றி பேசியதை இன்று வரை உயிர்ப்போடு வைத்திருக்கிறது. சத்தீஸ்கர் உள்ளிட்ட 5 மாநில தேர்தல்கள் நடந்தபோது அதை பிரச்சார பொருளாக மாற்றிவிட்டது. இதனால் இண்டி கூட்டணியில் திமுகவுக்கு அவப்பெயர் ஏற்பட்டது. தயாநிதி உள்ளிட்ட திமுக எம்பிக்கள் வடமாநிலத்தவரை பற்றி பேசியதெல்லாம் கூட ஆங்கில சேனல்களில் வரும்படி செய்து திமுகவை தன் இந்துத்துவ பிராந்திய அரசியல் லாபத்திற்காக பாஜக பயன்படுத்தி வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, பிரதமர் மோடி தமிழகம் வரும்போதெல்லாம் திமுகவை மட்டுமே விமர்சனம் செய்கிறார். AIADMK கூட்டணியை முறித்து கொண்டதால் அந்த கட்சியையும் விமர்சனம் செய்வார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் ஜெயலலிதா எம்ஜிஆரை பாராட்டி பேசி AIADMK ஓட்டுகளை பிரிக்க பார்க்கிறார். அண்ணாமலையை மட்டும் குறிவைத்து வந்த AIADMK பாஜகவின் உத்தி தெரிந்ததும் எங்களை விமர்சிப்பதை விட்டு பாஜகவை குறிவைக்க துவங்கியிருக்கிறது. கருத்து கணிப்புகளும் பாஜகவின் வளர்ச்சி அபாரமாக இருப்பதாக சொல்வதால் பாஜக தான் முக்கிய எதிரி என்று திமுகவின் மூத்த தலைவர்கள் முடிவு செய்து விட்டனர். AIADMK மிகவும் பலவீனமாக இருப்பதாக அவர்கள் கணிக்கின்றனர். அதிமுகவை திட்டி நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்ற நிலைக்கு வந்துவிட்டனர் என அவர்கள் வட்டாரம் கூறியது.